ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வீடியோவில் நம்ம ஒரு சுவையான டேஸ்ட்டில் சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிக்கன் ஒரு கிலோ வாங்கி மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நாலு வெங்காயம், நாலு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், ஐம்பது கிராம் பூண்டு, ஐம்பது கிராம் இஞ்சி. வெங்காயம் தக்காளியை மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இஞ்சி நல்லா கழுவிட்டு சிறுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டை தோல் உரித்து எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இதோட ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். எல்லா பொருளும் ஒன்றா சேர்த்து இது போல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ப்ரெஷர் பானை அடுப்பில் வச்சு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், இஞ்சி, பூண்டு விழுதுகளை சேர்த்து அதனோட பிரிஞ்சி இலை நாலஞ்சு துண்டும் கறிவேப்பிலை ஒரு கொத்தும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே இந்த விழுதுகள்லாம் நல்லா ப்ரௌனாக பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கிட்டு அடுத்ததாக நம்ம அரிஞ்சு வச்சுருக்க தக்காளியை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த கிரேவி எண்ணெயில் வதங்கும் பொழுது தேவையான உப்பை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியிலிருந்து வரும் தண்ணி சுண்டுறளவு நல்லா வதக்கி விட்டாச்சு. அடுத்ததாக நம்ம சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கிரேவியோட சிக்கனை நல்லா எண்ணெயோடு சேர்த்து புரட்டி புரட்டி நல்லா வதக்கி விடணும். அடுத்ததாக சிக்கன் வேகிறதுக்கு ஒரு கப்பு தண்ணியை சேர்த்து அதோட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துட்டு குக்கரை மூடி மூன்று விசில் வச்சிடலாம். சிக்கன் வேகிறதுக்குள்ளே நம்ம கரம் மசாலாவை தயார் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாமா? மூன்று பட்டை, ஏழு எட்டு லவங்கம், நான்கு ஏலக்காய், ஒரு கரண்டி மிளகு, பிரிஞ்சி இலை மூன்று, ஒரு கரண்டி சோம்பு, மூன்று மராட்டி மொக்கு. இது எல்லாம் ஒன்றா சேர்த்து எண்ணெய் இல்லாமல் ஒரு கடாயை அடுப்பில் வச்சு வறுத்துக்கலாம். நல்லா மசாலா வாசனை வர மாதிரி வறுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஆறுன கரம் மசாலாவை ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் பவுடராக அரைச்சிக்கலாம். இது போல் கரம் மசாலா தூளை நம்மளே தயார் பண்ணுறப்போ டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், வாசனையும் தூக்கலாக இருக்கும். சிக்கன் வெந்துடுச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இதோடு நம்ம அரைச்சி வச்சுருக்க கரம் மசாலாவை சேர்த்து ஒரு புரட்டு புரட்டி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கரம் மசாலாவை மட்டும் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு அருமையான டேஸ்ட்டில் சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். இன்றைக்கு லஞ்சுக்கு எங்களுக்கு சிக்கன் கிரேவியும் முட்டை ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சு.
சிக்கனை எப்போவுமே பிரியாணியாக சாப்பிடாம இது மாதிரி கிரேவி செய்து சாப்பிட்டு பாருங்களேன். இல்லை கொஞ்சம் சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்களேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகள் கூட விரும்பி சாப்பிடுவார்கள். இதே போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Good bye.